ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் வந்து டூ டே விலாக் தாங்க. நேற்றுக்குலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எடுத்தது தாங்க. நேற்று மதியம் போல் சமைக்கும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். இது மதியம்லாம் இல்லை, ஒரு பதினோரு மணி டைமும் போது தான் எடுத்தது.
இடையில டீ போட்டேன், அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. நான் மட்டும் குடிக்காமலே வச்சுருந்தேன். சரி அதை சூடு பண்ணி குடிச்சிடலாமேன்னு குடிச்சிட்டு, சரி இன்றைக்கி என்ன சமையல்னால் அன்றைக்கி வந்து பீட்ரூட் சாம்பார் வைக்கலான்னு தான் வச்சேன். என்ன பீட்ரூட் சாம்பார்னு நினைக்கிறீங்களா? நானே புதுசாக இன்றைக்கி தான் நானே வைக்கிறேன். ஒரு வீடியோ பார்த்து தான் வைக்கிறேன். அவங்க அதில் வச்சு காமிச்சாங்க. சரி நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாமேன்னு செஞ்சேன். அதுக்கு இன்றைக்கி காய்கறி எதுவுமே இல்லை. வாழைக்காய் ரெண்டு இருந்தது, அதை மட்டும் பஜ்ஜி மாதிரி போட்டு சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலான்னு அதை தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த பீட்ரூட் சாம்பார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது. நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கலராக, நல்லா டார்க்காக ரெட் கலராக இருக்க மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு தான் அந்த சமைக்கிறதுல அந்த குழப்பம், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸான்னு எனக்கு தெரில. எல்லாருக்கும் எப்படி இருப்பீங்கன்னு தெரில. சமைக்கிறதுனா ஈஸியாக யோசிச்சோமா சமைச்சோமா குழம்பு என்ன வைக்கலாம்னு யோசிச்சு முடிச்சிருவீங்களான்னு தெரில. டெய்லி வைக்கிறதுனால அந்த மூணு வேளைக்கு எதையாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கக்குள்ள எனக்கு அப்படியே தலைவலி வந்துடுறேன் போலக்க, அந்தளவுக்கு இருக்குது. அதனால் காலையில் டிஃபனு ஒரே மாதிரி இட்லி தோசையை கொடுத்தாலும் அதையும் கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொல்லுகாங்க பிள்ளைய. அப்புறம் தான் சரி என்ன பண்ணுறது இல்லை. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணி கொடுத்தேன், சேமியா கிச்சடி வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியத்துக்கு சமையல் சாதம் வச்சுட்டு இன்றைக்கி மதியம் தான் சமைக்க ஆரம்பித்து, காலையிலே சமைச்சிக்கிட்டு இருந்தேன். மதியம் தான் அப்புறம் மற்ற வேலையில் பார்க்கவே நேரம் சரியாக போயிடுது. மதியம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது அடுத்த நாள் காலையில் வெள்ளிக்கிழமை வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் தான் போட்டுக்கிட்டுருக்கேன். நிலவாசல் பூஜை. இன்றைக்கி நாலு மணிங்கும் போதே எழுந்திரிச்சிட்டேன். நாலு இல்லை மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். எப்படி பார்த்தாலும் இந்த அந்த டைம் வந்துடுதுங்க. எனக்கு அந்த அஞ்சு மணி டைம் வந்துடுதுங்க. எப்படின்னே தெரியல. மூணு மணிக்கு எழுந்திரிச்சா தான் நான் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்காவது தீபம் போட முடியுது. ஆனால் மூணு மணிக்கு எழுந்திரிக்க முடியலை என்னால். ஆனால் அந்த டைம் தான் போடணும், மூணு மூன்றரைக்குள்ளே தான் போடணும் அப்படின்றாங்க. என்னால் முடியலை, அந்த டயத்துக்கு எழுந்திரிச்சு போட முடியலை. எப்படியாவது அஞ்சு மணி இல்லாட்டி நாலே முக்கால் அப்படின்ற டைம் போல் தான் ஆகுது. சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரபஞ்சத்திட்ட நல்லபடியாக நினச்சி நம்ம வேண்டிக்கிடுவோம். அதுக்கு அஞ்சரை வரைக்கும் நம்ம பிரம்ம முகூர்த்த டைம்ன்றதை நிறைய பேர் சொல்லி இங்கே பார்த்துருக்கேன். அப்போ அந்த டயத்துக்குள்ளேயாவது நம்ம ஏற்றி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் தீபம் போட்டுருவேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்றப்ப மன நிறைவு அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இந்த இதில் கிடைக்கிற சந்தோஷம் எல்லாத்துக்கும் இப்போ கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் இதை ஒரு நாளாவது எந்திரிச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த நாளும் செய்யணும்னு உங்களுக்கே தூக்கத்தை விட்டு எழுந்திரிச்சு வர தோணும். இதை செஞ்சு பாருங்கள். பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு பாருங்கள். இந்த டயத்தில் எழுந்திரிச்சு நான் செஞ்சு பார்த்ததுனால தான் எனக்கு இதை விட முடியலை. திரும்ப திரும்ப இதை செய்யணும் அப்படின்னு இத்தனை நாள் போடுறேன் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நான் தீபம் போட ஆரம்பிப்பேன். அது முடிஞ்சாலும் எனக்கு திரும்பவும் இதை போடணும் அப்படின்ற மனசு கேட்கும். இதை விட முடியலை என்னால். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடியுன்ற வரைக்கும் மட்டும் எழுந்திரிச்சு போடுவோம். இத்தனை நாளுன்னு கூட இனிமேல்லாம் சொல்ல வேணாம். நம்மளால் எவ்வளோ நேரம் எவ்வளோ நாளைக்கு முடியுதோ அந்த மாதிரி நம்மளும் தீபம் போட்டு சாமி கும்பிடுவோம். போட முடியாத டயத்தில் வேணால் போடாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் போடுவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் என்ன இந்த டயத்தில் நான் சாமி கும்பிட்றது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் போலக்க. ஆமாம், அதனால் மணியெல்லாம் அடிச்சுலாம் பூஜை பண்ண மாட்டேன். மணி அடித்து நான் பூஜை பண்ணிட்டேன்னா எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு வந்து சும்மாவே என் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க, இது வேறு செய்கிறேன்னு கண்டிப்பாக என்னை திட்டுவாங்க அப்படின்றக்காக தான் நானும் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். நம்ம மனசுலேயே நினச்சி கும்பிடுவேன். ஃபோனில் சவுண்டை ரொம்ப கம்மியாக வச்சு சாமி பாட்டு போட்டு விட்டு நான் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது ஆகும் நான் உட்காந்து சாமி கும்பிட்டு முடிச்சு அந்த இடத்த விட்டு எந்திக்கிறதுக்கு. முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆகிறோம். இன்றைக்கி லக்ஷ்மிக்கும் லக்ஷ்மி குபேரருக்கும் கீழே எடுத்து வச்சு கொஞ்சம் தனியாக அங்கிட்டு எடுத்து வச்சு பூவால் நூற்றி எட்டு போட்டு இன்றைக்கி சொல்லி பூஜை பண்ணினேன். அந்த மாதிரி பண்ணுறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக, லக்ஷ்மிக்கு தனியாக, லக்ஷ்மி குபேரருக்கு தனியாக நூற்றி எட்டு போட்டு நூற்றி எட்டு போட்டு தனித்தனியாக சொன்னேன் பூவால். மற்ற மாதங்கள் எல்லா நாளுமே நமக்கு பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சி சாமி கும்பிடணும்னு நினச்சி நம்ம கும்பிடுவோம். இந்த மார்கழி ஃபுல்லாகவே சாமிகளுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த மார்கழியில் வந்து நம்ம என்ன நினச்சி நம்ம வேண்டுறோமோ கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைவேறும். அது நினச்ச மாதிரியே அது நிறைவேறும். அதை நீங்கள் ந தொடர்ந்து செஞ்சு பார்க்குறீங்களா இருந்தால் அதை நீங்கள் உணர்வீங்க. அது கண்டிப்பாக நினச்சது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்லுவீங்க. பூ வந்து கீழே போய் பறிக்கவே இல்லை. செவ்வந்தி நிறையா வாங்கி வச்சுட்டேன் தாராளமாக. அதனால் இருக்க செவ்வந்தியவே போட்டுக்கிட்டே இருந்ததுனால பறிக்க முடியலை அதை. சரி எப்படியே விட்டோம்னா வேஸ்ட்டாக போகிறத நம்ம பறித்து சாமிக்கு போடலாமேன்னு போய் பறிச்சுட்டு வந்தேன். பறித்து கட்டி நாளைக்கு தான் அது முருகருக்கு போடுவேன். இன்றைக்கி சாம்பார்லாம் வைக்கலை. நேற்றே பீட்ரூட்டு சாம்பார்னு ஒரு பேரில் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி அதை செய்யலை. இன்றைக்கி ரசம் வச்சு மீல் மேக்கர் கிரேவி தான் வச்சேன். இந்த மீல் மேக்கர் கிரேவி வந்து சிக்கன் என்ன மெத்தடில் செய்வோமோ அதே மெத்தடில் இந்த மீல் மேக்கர் கிரேவிக்கு வச்சுருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்தோடு இந்த மீல் மேக்கர் கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி தான் சமைச்சிருக்கேன். சிக்கன் மசாலா, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, சோம்பு எல்லாமே தேங்காவோட சேர்த்து அரைச்சி கரம் மசாலா எல்லாமே போட்டு நல்லா செஞ்சுருக்கேன். இப்படி தான் அந்த மீல் மேக்கர் கிரேவி வச்சா தான் எனக்கு பிடிக்கும். என் பையனுக்கு வந்து இதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பான். எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. எண்ணெய் வந்து அதிகமாக அது உறிஞ்சி இருக்குமா, அது சாப்பிட நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரி தான் நான் செய்வேன், சாப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டேன். முன்ன கூடயே சொல்லிட்டேன். சரின்னு சமைச்சு வச்சுட்டேன். பிறகு கொடுத்தேன், சாப்பிட்டான். அப்புறம் சமைச்ச வாட்டி
இந்த மார்கழி ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜே வீட்டில் சமைக்காமல் சமாளிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க, எப்படியாவது சமைச்சு தான் ஆகணும்பாங்க. நேற்றுக்கே நமக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்க வந்து பிரியாணி, கேக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதை அப்புறம் வாங்கி வச்சுட்டு தம்பியும் அவங்க அப்பா மட்டும்தான் சாப்பிட்டாங்க.
நம்ம கட்டுப்பாடாக சாப்பிடாம இருக்கணும்னு நினச்சா இருந்தாலும் அவங்க இருக்க மாட்டாங்க.